அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக மணி அடிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? இதை பற்றி தான் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் எந்த விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை வந்து செய்கிறோம் அப்படின்னு தெரியாமலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை வந்து செய்வோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு செல்லும் பொழுது மணி அடித்து விட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைவோம். அது எதற்காக அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணம் தெரியாமலே வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து செய்து வந்துட்ருக்கோம். அது எதற்காக செய்கிறோம், அது வந்து செய்வதனால என்ன பலன்கள், அது என்ன அறிகுறியை ஏற்படுத்தும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கோவிலுக்குள் நுழையும் பொழுது மணி அடித்து படிக்கட்டை தொட்டு வணங்கி விட்டு தான் செல்வோம். அதேபோல் பூஜைகள் செய்யும் போதும் மணி அடித்து கற்பூர தீப ஆராதனைகள்லாம் காட்டுவது இந்துக்களினுடைய வழிபாட்டு முறையில் மிக முக்கியமானதாக வந்து உள்ளது. மணி அடித்து வழிபடுவது குறித்து பல்வேறு புராணங்களிலுமே உயர்வாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. அமைதியை வேண்டி கோயிலுக்கு செல்கின்றோம். அங்கு எதற்காக இந்த மணியோசை, மற்றவர்களினுடைய வழிபாட்டிற்கு அது இடையூறாக இருக்காதா என பலர் வந்து பார்த்திங்கன்னா யோசித்திருப்பார்கள். ஆனால் இப்படி மணி அடித்து வழிபடுவது பற்றி சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது என்பதை கேட்டால் உங்களால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் அல்லது கர்ப்ப கிரகத்திற்குள் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவதற்கு முன் வாசலில் கட்டப்பட்டுள்ள மணியை அடித்துவிட்டு செல்வோம். கோவில்களில் பயன்படுத்தப்படக்கூடிய மணியானது செம்பு, பித்தளை உள்ளிட்ட பல வகையான உலோக கலவைகளால் ஆனவை. இவற்றிலிருந்து எழுப்பப்படக்கூடிய ஒலியானது நம்மளுடைய வலது மற்றும் இடப்புற மூளையில் உள்ள நரம்புகளை தூண்டி மூளையை தெளிவடைய வைத்து சுறுசுறுப்பாக்கும். நமது உடலில் உள்ள 7 சக்கரங்கள் அமைந்துள்ள மையங்கள் நன்கு இயங்குவதற்கும் இந்த சத்தம் உதவுகிறது. அதோடு மணியிலிருந்து எழும் ஓசைக்கு நமது மனம் மற்றும் நம்மை சுற்றியுள்ள தீய எண்ணங்கள், தீய சக்திகளை விரட்டி தெய்வீக உணர்வை ஏற்படுத்தும் தன்மை உண்டு. மேலுமே கவனச்சிதறல் ஏற்பட்டால் மனம் இறைவனுடன் ஒன்றிருப்பதற்கு இது உதவுகிறது. அதேபோல் கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் தெய்வத்திடம் அனுமதி கேட்பதாக கூட சிலர் இதை வந்து சொல்வார்கள். மணி அடித்து சாமி கும்பிடும்போது நம்மளுடைய கோரிக்கையை தெய்வம் காது கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேட்பதாகவும் ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரே ஒரு நிமிடம் கேட்கும் அந்த மணி ஓசை நம்மளுடைய உடலையும் மனதையும் அமைதிப்படுத்தும் ஆற்றல் கொண்டதாகும்.
கோவில் மணிகள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான உலோகங்களினுடைய கூட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படுகின்றன. மணி ஓசை எழுப்பும்போது ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஒலிக்கும் வகையிலேயே அவை வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் தெய்வ அதிர்வலைகள் கோவில் முழுவதும் நிறைந்திருக்கும். நாம் எழுப்பும் மணி ஓசையினால் கர்ப்ப கிரகத்தில் உள்ள சுவாமி சிலைகளில் உள்ள அதிர்வலைகள் தூண்டப்படுவதாகவும், இதனால் பக்தர்கள் இறைவனிடம் முன்வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் வெகு விரைவிலேயே நிறைவேறும் என்பதும் ஐதீகம். கோவிலில் எழுப்பப்படக்கூடிய மணி ஓசையை கேட்பதன் மூலம் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குவதாக கந்த புராணம் சொல்கிறது. அதேபோல் கோவில்களில் எழுப்பப்படக்கூடிய மணி ஓசைக்கு ஆன்மீக காரணங்களை விட அறிவியல் காரணங்களே அதிகம். மணி ஓசையில் இருந்து எழுப்பக்கூடிய அதிர்வலைகளால் அப்பகுதியில் உள்ள பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் ஆகியவை நம்மை அண்டாமல் அழிக்கப்படுகின்றன. சுற்றுச்சூழலை தூய்மையாக்கி விடுகிறது. மேலுமே பூஜை நடைபெறும் போது கோவில் மணி இசைக்கப்படுவதுடன் பல்வேறு மங்கள வாத்தியங்களும் இசைக்கப்படும். இதனால் நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்மீக அடுத்த நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தப்படும். உடலை முழுவதுமாக அமைதி நிலைக்கு கொண்டு செல்வதுடன் வாழ்க்கையில் நன்மைகள் பலவற்றை தரும். தீய சக்திகள் எதுவும் உங்களுடைய அருகில் நெருங்காது. கோவில் மணியை அடிக்கும் முறை பிராண சக்தியை குறிப்பதாகும். பொதுவாக பெரும்பாலான கோயில்களில் மணி இருக்கும். அதை கோவிலுக்கு போகிறவர்கள் எல்லோருமே அடிக்கலாம். குறிப்பாக சிறுவர்களுக்கு கோயில் மணியை அடித்து விளையாடுவது என்றால் அலாதி இன்பம். கோவிலில் அடிக்கக்கூடிய மணி ஓசைக்கும் மனிதர்களினுடைய மூளைக்கும் இடையே தொடர்புகள் இருப்பதாக இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நமது முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலுமே கட்டாயம் துல்லியமான அறிவியல் காரணங்களும் இருக்கிறது. ஏன் கோவிலில் மணி இருக்கிறது என்று பெரியவர்களிடம் கேட்டால் அவர்கள் கோவில் மணி அடித்துவிட்டு வணங்கினால் தங்களுடைய வேண்டுதலை கடவுள் காது கொடுத்து கேட்பார் என்று சொல்வார்கள். ஆனால் கோவிலில் மணி அடிப்பதற்கான அறிவியல் காரணம் என்னவென்றால், பொதுவாக கோவிலில் இருக்கக்கூடிய மணியானது சாதாரண உலோகத்தால் செய்யப்படுவதில்லை. இது காட்மியம், ஈயம், தாமிரம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மேங்கனீஸ் உள்ளிட்ட பல்வேறு உலோகங்களால் ஆனது. அதேபோல் கோவிலில் இருக்கக்கூடிய மணியை அடிக்கும்போது அது கூர்மையான மற்றும் நீடித்த ஒளியை ஏற்படுத்துகிறது. சரியாக சொல்லப்போனால் இந்த ஒளியானது 7 வினாடிகள் வரை நீடித்த ஒளியை எழுப்புகிறது. இந்த மணியில் இருந்து வரக்கூடிய ஒளியானது நமது உடலில் காணப்படக்கூடிய 7 முக்கிய மையங்களில் தாக்கங்கள் செலுத்துகிறது. இதனுடைய காரணமாக நமது மூளையானது ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் மணி அடிக்கும்போது அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஓசையானது மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி மன அழுத்தங்களானது குறைக்கின்றது. கோவிலில் மணி அடிப்பதனால நமது மனதானது பார்த்திங்கன்னா அமைதி பெற்று நேர்மையான எண்ணங்களை சிந்திக்க செய்கிறது. இதனால் தான் கோவிலுக்கு செல்பவர்கள் மணி அடிக்கின்றார்கள். இதுவே இதன் பின் இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்களாகவும் இருக்கின்றன.
மணியினுடைய வகைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கருடமணி, சிறிய அளவிலான மணிக்கு கருடமணி என்று பெயர். இவற்றை ஒரு கையால் இசைக்க முடியும். அடுத்ததாக கதவு மணி, இது கோயில்களில் தொங்கவிடப்பட்டிருக்கும். இது சிறியது பெரியது என வந்து பார்த்திங்கன்னா இரு வடிவங்களிலும் இருக்கும். கைமணி, இதை மரக்கருவிகளை கொண்டே இயக்க முடியும். அதேபோல் கண்ட், இது வந்து பெரிய அளவிலான மணி, சுமார் 5 அடி வரை நீளமும் அகலமும் கொண்டவையாக வந்து இருக்குங்க. இதை இசைத்தாலே அதனுடைய ஒலி பல கிலோமீட்டர் தூரங்கள் வரை கேட்கும். நம்மளுடைய வீட்டு பூஜையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக மணி அடித்தால் அந்த மணி சப்தம் கேட்டதுமே வீட்டில் உள்ள துர்தேவதைகள் போன்றவை வெளியே ஓடிவிடும். துர்தேவதை, பேய், பிசாசு போன்றவைகளுக்கு மணி சப்தம் கேட்டாலே பயம், எனவே ஓடிவிடும். எனவே தினமும் பூஜையின் போது பேய், பிசாசு மணி அடித்து அவைகளை விரட்டிவிட்டு பூஜையை ஆரம்பிப்பர். ஒவ்வொரு நாளுமே ஏன் இப்படி அடிக்க வேண்டும் என்றால் ஓடிப்போன துர்தேவதைகள் இருட்டிய பின் மீண்டும் வந்துவிடும். மறுநாள் மறுபடியும் மணியடித்து விரட்ட வேண்டும். இவை இருந்தால் இருந்துவிட்டே போகட்டுமே என்றால் இவை இருக்கும் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தேவதைகள் வரமாட்டார்கள். அதனால் மணி அடித்து தான் வந்து பார்த்திங்கன்னா தினமும் பூஜையை ஆரம்பிப்பது வழக்கம். கிராமங்களில் கூட இந்த துர்தேவதைகள் சுற்றி கொண்டே இருக்கும். ஆலயங்களில் காலை மாலை வந்து பார்த்திங்கன்னா மணி அடிக்கும் போது இந்த சப்தம் கேட்டதுமே அந்த துர்தேவதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஓடிவிடும். மற்ற மாதங்களை விட மார்கழி மாதத்துக்கு சிறப்புகள் அதிகம். அந்த மாதங்கள் முழுவதுமே பகவானுக்கு உகந்த நாட்கள். அதனால் மார்கழி மாதத்தில் எல்லோருமே விடியற் காலையில் எழுந்து நீராடி திருநீரை கொண்டு நெற்றியில் இட்டுக்கொண்டு தெய்வ பூஜையில் ஈடுபடுவர். ஆலயங்களுக்கு செல்பவர் இந்த மாதத்தில் தெய்வ வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா மும்முரமாக வந்து செய்வார்கள். அதேபோல் கிராமங்கள் என்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நகரங்களிலுமே இப்படி நடக்கிறது. கிராமங்களில் மார்கழி மாதம் முழுவதும் பிரதி தினம் விடியற் காலையில் ஒவ்வொரு தெருவாக சங்கு ஊதி கொண்டும் மணி அடித்து கொண்டும் வருவர். அதற்கென்று மணி அடிப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சங்கு ஊதுகின்றவர் உண்டு. அவர்கள் அதை தினமும் வந்து பார்த்திங்கன்னா செய்து வருவார்கள். இதனால் கிராமத்தில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய துர்தேவதைகள் ஓடிவிடும். இதனால் கிராம மக்கள் நோய் நொடி இல்லாமல் சுபிட்சமாக இருப்பார்கள். மேலுமே இந்த மணியானது வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் இதற்கு பின்னால் நுண்ணறிவு அதிகம் நிறைந்துள்ளது. கோவில் மணியில் இருந்து வெளிப்படக்கூடிய தனித்துவமான ஒளி சுற்றுச்சூழலிலும் மனித உடலிலும் பலவிதமான மாற்றங்களையும் நன்மையும் அறியாமல் ஏற்படுத்துகிறது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கோவிலினுடைய மணியை அடிப்பதனால இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களிடையே வந்து நடைபெறுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி மணி அடிக்கக்கூடிய பழக்கங்களும் வந்து உள்ளன.
எதற்காக இந்த மணியை அடிக்கிறோன்னு தெரியாமலே வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை செய்து வந்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இப்போ எந்த விஷயத்துக்காக இந்த மணியை அடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கப்புறமா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு செல்லும் பொழுது மணி அடித்து விட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்வது சிறப்பானது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து வருவதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் பெறும். அதேபோல் உங்களுடைய வேண்டுதலானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சுவாமிகள் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இருப்பது உண்மையாக இருப்பதனால எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.